Hello and welcome back to Wealth Mastery with Ajith. நம்ம லாங் டேர்ம் வெல்த் ஜென்ரேஷனை ஃபுல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்றதுக்கு புரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான ஃபண்டமெண்டல் தான் இந்த காம்பவுண்டிங். இது ஒரு சீக்ரெட் சாஸ், அதே டைம் இது ஒரு சைலண்டான பவர் ஹவுஸ் உங்களோட பணத்தை லாங் டைம்ல மல்டிப்ளை பண்றதுக்கு. ஐன்ஸ்டைன் காம்பவுண்டிங்கை எய்த் ஒண்டர் ஆஃப் the வேர்ல்டுன்ட்டே சொல்லியிருக்காரு. இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்த்து காம்பவுண்டிங்கை பத்தி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டீங்கன்னா அது ஏன்ட்டு உங்களுக்கே தெரிஞ்சிடும். காம்பவுண்டிங்னா என்ன? சிம்பிளா சொல்ல போனோம்னா உங்க இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன்ஸ் மேல ரிட்டர்ன்ஸ் தர்றது தான் காம்பவுண்டிங். இந்த எஃபெக்டை ஸ்னோபாலிங் எஃபெக்ட்ன்ட்டும் சொல்லுவாங்க. நீங்க இன்வெஸ்ட் பண்ற பணம் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் தரும். அந்த ரிட்டர்ன்ஸ் உங்க கேபிட்டலோட சேர்ந்து இன்னும் அதிகமா ரிட்டர்ன்ஸ் தரும். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, நீங்க வீட்டுல ஒரு 2 முயல் குட்டி வாங்கி விடுறீங்க. அது ஸ்டார்டிங்ல ஒரு 4 குட்டி போடும். அந்த 4 குட்டி கொஞ்ச நாள்ல ஒரு 8 குட்டி போடும். இந்த மாதிரி பல மடங்கு உங்க இன்வெஸ்ட்மெண்ட் வந்து வளர்ந்துகிட்டே இருக்கும். இதுதான் காம்பவுண்டிங் எஃபெக்ட். காம்பவுண்டிங் எஃபெக்டை டீட்டெயில்டா நம்ம ஒரு கதையோட பார்த்துருவோம். ஒரு காலத்துல ஒரு ராஜா இருந்திருக்காரு. அவருக்கு இந்த செஸ் கேமை கண்டுபிடிச்சவனுக்கு ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்னு தோணிருக்கு. ஸோ அந்த செஸ் கேமை கண்டுபிடிச்சவனை கூப்பிட்டு நீ என்ன கேட்டாலும் நான் உனக்கு தரேன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு அந்த செஸ் கேம் கண்டுபிடிச்சவன் என்ன சொல்லியிருக்கான்னா, இந்த செஸ் போர்டுல மொத்தம் 64 ஸ்கொயர் இருக்குது. ஸோ இந்த முதல் ஸ்கொயருக்கு எனக்கு ஒரு கிரெயின் அரிசி வேணும், ரெண்டாவது ஸ்கொயருக்கு எனக்கு 2 கிரெயின் அரிசி வேணும், அதே இது மூணாவது ஸ்கொயருக்கு எனக்கு வந்து 4 கிரெயின் வேணும், நாலாவதுக்கு 8. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்கொயருக்குமே எனக்கு டபுள் பண்ணி அரிசி தந்துக்கிட்டே இருக்கணும்ட்டு சொல்லியிருக்கான். அரசரோ ஓகே இவ்வளவு தானே நான் பண்ணிடுறேன் அப்படின்ட்டு அவர் வாக்கு கொடுத்திருக்காரு. மொதல் 10 ஸ்கொயர்ல அரசர் கொடுக்க வேண்டிய அரிசி வெறும் 512 தான் இருந்துச்சு. அடுத்த 10 ஸ்கொயர், அதாவது 20வது ஸ்கொயர்ல அரசர் கொடுக்க வேண்டிய அரிசி ஆல்மோஸ்ட் 5 லட்சம் ஆயிடுச்சு. அதுக்கும் அடுத்த 10 ஸ்கொயர், அதாவது 30வது ஸ்கொயர்ல அவரு கொடுக்க வேண்டிய அரிசி வந்து ஆல்மோஸ்ட் 50 கோடி. அதே இது இன்னும் ரெண்டே ரெண்டே ஸ்கொயர், 32வது ஸ்கொயர்ல வரும்போது அரசர் ஆல்மோஸ்ட் 400 கோடி கொடுக்க வேண்டியதா இருந்துச்சு. சரி பரவாயில்ல வாக்கு கொடுத்துட்டோம் அவ்வளோத்தையும் கொடுத்துருவோம் அப்படின்ட்டு அவர் சேர்த்து வச்ச அரிசி எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு அரசர். காம்பவுண்டிங்கோட மேஜிக் பட் இந்த செகண்ட் ஹாஃப்ல தான் நடக்கவே போகுது. இப்போ 40வது ஸ்கொயர் வரும்போது அந்த அரசர் ஆல்மோஸ்ட் 1 லட்சம் கோடி அரிசி கொடுக்க வேண்டியதா போச்சு. இதை அவரால் கொடுக்க முடியல. ஸோ இந்த 40வது ஸ்கொயர் வரும்போதே அவர் வந்து அவர் கொடுத்த வாக்குல இருந்து தவறிட்டாரு. ஸோ என்ன சொல்றாங்கன்னா, 64வது ஸ்கொயர் வரும்போது எவ்வளவு அரிசி சேர்ந்திருக்கும்னா ஆல்மோஸ்ட் மவுண்ட் எவரெஸ்ட் அளவுக்கு அவங்க சேர்த்து வச்சிருந்த அவ்வளவு அரிசியும் குவிச்சா மவுண்ட் எவரெஸ்ட் அளவுக்கு அரிசி சேர்ந்திருக்கும்ட்டு சொல்றாங்க. இதுதான் பவர் ஆஃப் காம்பவுண்டிங். இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? நம்பர் 1 என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, டைம் தான் உங்களோட நண்பன். ஏர்லியா ஸ்டார்ட் பண்ணி லாங் டேர்மா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு சின்ன அமௌண்ட் கூட ஒரு பெரிய அமௌண்ட்டா வந்து உங்களுக்கு முடிஞ்சிருக்கும். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, கன்சிஸ்டன்டா நீங்க ஒரு சின்ன அமௌண்ட்டை ஸ்டார்டிங்ல இருந்தே இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்திருந்தீங்கன்னா அதுவுமே உங்களுக்கு ஒரு பெரிய க்ரோத்தா தெரிஞ்சிருக்கும்.
மூணாவது, இன்ஃப்ளேஷனுக்கு அகேன்ஸ்டா உள்ள ஒரு பெரிய வெப்பனே இந்த காம்பவுண்டிங் தான். உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸை இன்ஃப்ளேஷனை விட அதிகமா ரிட்டர்ன்ஸ் தர ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு அசூர வளர்ச்சியை நீங்க வந்து ஒரு லாங் டேர்ம்ல நீங்க பார்க்கலாம். நாலாவதா நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, நம்ம மார்க்கெட்டை டைம் பண்ண நினைக்க கூடாது. மார்க்கெட்டை டைம் பண்ணாம டைம் இன் the market தான் ரொம்ப முக்கியம். நீங்க மார்க்கெட்ல லாங் டேர்மா இன்வெஸ்டடா இருக்கணும். ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் உங்க வாழ்க்கையில இந்த 8 ஒண்டரை அப்ளை பண்ணுங்க, உங்க வெல்த்தை க்ரோ பண்ணுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். See you.